வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்கள் நிகழ்ச்சியை பார்ப்போம். சிம்ம ராசிக்கு சனி பெயர்ச்சி நல்லா தான் இருக்கு. ஏழுல சனி வர்றார், ஆறுல இருந்து ஏழுக்கு வர்றார். அதனால கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும். வீடு வாங்கலாம். நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள், கோர்ட்டு வழக்கு ஏதாவது இருந்துன்னா இப்ப அதெல்லாம் பேசி முடிவுக்கு கொண்டு வரலாம். பேச்சுவார்த்தை மூலமாக பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வழக்கு வியாஜ்யங்கள், நிலத்தகராறு, முன்னோர்களின் சொத்தை பகிர்ந்து கொள்வதிலே குடும்பத்தில் உள்ளவர்களோடு கருத்து வேறுபாடு, ப்ராப்பர்ட்டியை எப்படி வந்து பார்ட்டிஷன் பண்ணணும், எப்படி டிவைட் பண்ணணும், என்ன ரேஷியோல எடுத்துக்கணும், வில்லுல என்ன எழுதியிருக்காங்க, வில்லு எழுதப்பட்ட சொத்தா இல்லைன்னா எதுவுமே வில்ல எழுதாம போயிட்டாரா, ஹிந்து மேல் டையிங் இன்டர்ஸ்டேட்டுங்கிற ஆக்ட்ல வருதா, அது எதுல வருது, எந்த கேட்டகரியில வருதுங்கிறத பார்த்து அதுக்கு சட்டப்படி என்ன செய்ய வேண்டுமோ அதெல்லாம் செய்து உங்களுக்கு சேர வேண்டிய சொத்தின் பங்கை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள். அதற்கான நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. பல வருடங்களாக பல பல வருடங்களாக நடைபெறாத குடும்பத்தில் சொத்து பங்கு பிரிக்கப்படாமல் இருந்த குடும்பங்களிலே இப்பொழுது அதை முறைப்படி பார்ட்டிஷன் டீட் போட்டு சொத்தை பிரித்து யாருக்கு எந்த பங்கு எந்த சைடு வருது, அதோடைய பார்டர் என்ன, நாலு புறமும் என்னென்ன இருக்கின்றன, எவ்வளவு நிலம், extent of how many cents, how many acres, எந்தெந்த கட்டிடங்கள் அதில் வருகின்றன அப்படிங்கிற விவரங்களை எல்லாம் எழுதி உங்களுடைய சொத்தை பிரிப்பதற்கு ஏற்ற நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. ரொம்ப வருஷமா சொத்து பிரிக்காமலே இருந்தது. தாத்தா காலத்துலேருந்து மூணு தாத்தா இருந்தாங்க, பிரதர்ஸ் மூணு பேரும் அவங்க அந்த காலத்துல வாங்கி போட்டாங்க, அப்படியே கிடக்கு. அடுத்த தலைமுறை வந்தது, அது போயிடுச்சு. அதுக்கு அடுத்த தலைமுறை வந்தது, அதில் கொஞ்சம் போயிடுச்சு, கொஞ்சம் இருக்கு. அதுக்கு அடுத்த தலைமுறை இப்போ மீசையை முறுக்கிட்டு என்ன எங்களுக்கெல்லாம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்குது. சீக்கிரம் பங்கை பிரித்து கொடுணும், அமெரிக்கா போகணும் அப்படிங்கிறான் ஒரு பையன், சின்ன பையன். எதுக்குடா அப்படின்னா சொத்து தகராறு முடிச்சுட்டு அமெரிக்கா போகலான் இருக்கேன். தம்மா துண்டு இருக்கான் அவன் கேட்குறான். அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்துடுச்சு. இப்போ பிரிச்சு ஆகணும்னா இப்போ அது பிரிக்க முடியும். ஏழில் சனி வந்து ஆட்சி பலம் பெறுவதால் உங்கள் குடும்பத்திலிருந்து முன்னோர்கள் சம்பாதித்த பிதுர்ராஜ்ய சொத்து உங்களுக்கு வந்து சேரும். அது முறைப்படி நடைபெறும், சட்டப்படி நடக்கும். இது ஒரு பலன். கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தவங்களாம் இப்போ கல்யாணம் பண்ணிப்பான். கல்யாண தடை நீங்கும். ஏழில் ஏழுக்குடையவன் ஆட்சி. எனவே திருமணம் இப்பொழுது நடைபெறும். வேலை கிடைக்கவில்லை, எங்கே போனாலும் வேலை கிடைக்கல. வேலை கிடைச்சா ஒரு மாதம் இருக்கான், ரெண்டு மாதம் இருக்கான், விட்டுட்டு வந்துடுறான். என்னடான்னா அந்த மேனேஜரே சரியில்லைன்றான். இன்னொரு இடத்துல வேலைக்கு சேர்த்து விட்டா கொஞ்ச நாள் இருந்துட்டு வந்துடுறான். இங்கே என்னடா ப்ராப்ளம் அப்படின்னா அந்த மேனேஜ்மெண்ட்டே சரியில்லைன்றான். இவன் எப்போ வேலைக்கு போய் எப்போ சம்பாதிச்சு இவன் எப்போ செட்டில் ஆக போகிறான், இவனுக்கு எப்படி கல்யாணம் பண்ண போறான்னு கவலையில் உட்காந்துருக்காங்க வீட்டில் பெரியவங்க. அவங்களாம் இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் இப்போ வந்து நல்ல வேலை கிடைச்சி பர்மனெண்ட்டாக செட்டில் ஆகிடுவான், லைஃப் செட்டில் ஆகிடும். நாலாவதாக வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், பெரிய வேலை கிடைக்கும், பர்மனன்ட் வேலை கிடைக்கும், வேலை நிரந்தரமாகும். உத்தியோகத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஏழாம் இடத்திற்கு வருகின்ற சனி அங்கிருந்து மூணு ஏழு பத்து ஆகிய பார்வைகளால் மேஷம், சிம்மம், விருச்சிகம் ஆகிய வீடுகளை பார்க்கவிருக்கிறது. எப்பவுமே சனி மூணு இடத்தை பார்க்கும், மூணு ஏழு பத்து. இப்ப இருக்கிற வீட்டிலிருந்து மூணு மேஷம், ஏழு சிம்மம், பத்து விருச்சிகம். இந்த மூணு இடங்களை சனி பார்க்கிறது. அதனால இந்த மூணு ராசிக்காரங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்த் அப்பப்போ வந்து ஏதாவது சின்ன சின்னதாக படுத்திக்கிட்டு தான் இருக்கும். மேஷம், சிம்மம், விருச்சிகம் ஜாகிரதையா இருங்க ஹெல்த்தில். சனியுடைய பார்வைப்படுகிற ராசிகள் மேஷம் மூணாம் பார்வை, சிம்மம் ஏழாம் பார்வை, விருச்சிகம் பத்தாம் பார்வை. அதனால இந்த மூணு ராசிகளும் கொஞ்சம் பத்திரமா இருக்கணும். பெரிய அளவில் பணத்தை போட்டு முதலீடு பண்ணி இரும்பு சம்பந்தமான பிஸ்னஸ் பண்றவங்கெல்லாம் இப்ப கொஞ்சம் பணத்தை வந்து கெட்டியமா பிடிச்சிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இப்ப பண்ண வேண்டாம், அப்புறம் பார்த்துக்கலாம். இரும்பு சம்பந்தமான மோட்டார் வாகனம் சம்பந்தமான தொழில் செய்பவர்கள் ஒரு பெரிய you are owning a fleet of trucks, a fleet of taxis, நிறைய எண்ணிக்கையிலான வண்டியை வாங்கி அதை அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் பிஸ்னஸ் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இப்போ அந்த பணத்தில் வந்து இருக்கிறத அதை வச்சுட்டு அப்படியே மெயின்டைன் பண்ணோம். ஃபர்தராக கடன் வாங்கி மேற்கொண்டு இன்னொரு ஐம்பது லாரி வாங்கி விடலாம், நூறு கார் வாங்கி விடலாம்லாம் இறங்காதீங்க. பெரிய அகலக்கால்லாம் வைக்காதீங்க. வண்டி வாகனங்களை வைத்து வியாபாரம் செய்பவர்கள், இரும்பு சம்பந்தமான பொருட்களை வைத்து வியாபாரம் செய்பவர்கள் இப்பொழுது உள்ள முதலீடு இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் என்ன பண்ணிருக்கீங்களோ அதை வச்சே பண்ணணும். இன்னும் ஃபர்தராக பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னு சொல்லி பெரிய அமௌண்ட்டெல்லாம் கடன் வாங்கி அதை எக்ஸ்பேண்ட் பண்ண வேண்டாம். கடன் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க பேங்க்கில். ஏன்னா உங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு நல்லா இருக்கும், நீங்கள் நிறைய கடன் வாங்கி நிறைய திருப்பி கொடுத்துருப்பீங்க. அதனால் நீங்கள் இன்னும் மறுபடியும் கேட்டால் உடனே சாங்ஷன் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ இந்த ஏழு சனி வந்து உட்காந்துருக்கிற இந்த நேரத்தில் நீங்கள் வந்து புதுசாக எதுவும் லோனுன்னு வாங்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய அட்வைஸ். புதிதாக கடன் வாங்க வேண்டாம். பிஸ்னஸை இன்னும் விரிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக அகலக்கால் வைக்க வேண்டாம். ஒரு திட்டமாக பார்த்து பிளான் பண்ணி திட்டமிடுதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். திட்டமிட்டு திட்டமிட்டு பிளான் பண்ணி பிளான் பண்ணி சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பென்ஷன் பண்ணலாம். குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். பொருளாதாரத்திலே நல்ல திருப்தியான போக்கு ஏற்படும். ஏழாம் இடம் என்பது ஒரு முக்கியமான கேந்திரம். அந்த ஏழுக்குடையவன் ஏழாம் இடத்திலே ஆட்சி பலம் பெறுவதுதான் இந்த சனி பெயர்ச்சி. எனவே பெரிய தீமை எதுவும் இல்லை என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஏழு சனி வர்றதுனால ஒன்றும் பெரிய பாதிப்பே கிடையாது சிம்மத்துக்கு, அது டெஃபினட் அது. அதனால நீங்க வந்து தைரியமா வந்து தொழிலிலே தொடர்ந்து செய்யலாம். பெரிய அமௌண்ட்டு கடன் வாங்க வேண்டாம்ங்கிறது ஒன்று தான் இப்போ நான் இதில் அட்வைஸ் பண்ணுறேன். எஸ்பெஷலி அயன் சம்பந்தமான, டிரான்ஸ்போர்ட்டேஷன் சம்பந்தமான, இரும்பு ஸ்டீல் அண்டு மெட்டல் சம்பந்தமான தொழில் அல்லது வண்டி வாகனம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் சம்பந்தமான தொழிலில் உள்ளவர்களாக இருந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக இந்த அட்வைஸ் பொருந்தும். பெரிய அமௌண்ட்டெல்லாம் கடன் வாங்காமல் பிஸ்னஸ் பண்ணுங்க, அவ்வளோதான். மற்றபடி உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், ஆரோக்கியம் நல்லா இருக்கும், சந்தோஷமா இருப்பீங்க. வீட்டில் நடக்க வேண்டிய சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கும். எந்தவித பெரிய பிரச்சனையும் இல்லை, எந்தவித பெரிய ப்ராப்ளமும் இல்லை. ஏழுக்குடையவன் ஏழில் வந்து ஆட்சி பெறுவதால் உங்களுக்கு நன்மை தான், அதனால் தீமை எதுவும் இல்லை. எனவே கவலையே பட வேண்டாம். நீங்கள் வணங்க வேண்டியது திருக்கொள்ளிக்காடு. திருக்கொள்ளிக்காடு அப்படின்னு ஒரு ஸ்தலம் திருவாரூர் பக்கத்துல இருக்கு. நெல்லிக்கா அப்படின்னு ஒரு ஊர் இருக்கும், அது வழியா போகணும். திருக்கொள்ளிக்காடு அப்படின்றது அந்த ஊர் பேர். அக்னி பகவானும் சனி பகவானும் வந்து வழிபட்ட தலம். சிவன் கோவில் பாடல் பெற்ற ஸ்தலம். திருமுறை தலங்களிலே ஒன்று. திருவாரூர்லையும் சரௌண்டிங்லையும் கிட்டத்தட்ட பதினஞ்சு சிவஸ்தலங்கள் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் எல்லாம் இருக்கின்றன. அதுல திருநெல்லிக்கா அப்படிங்கிறது ஒண்ணு. அது வழியா போனாக்க திருக்கொள்ளிக்காடு வரும். திருத்துறைப்பூண்டி தாலுக்குல வரும் இது திருத்துறைப்பூண்டி. திருவாரூர்ல இருந்து நீங்க திருத்துறைப்பூண்டிக்கு போகும்போது அந்த மெயின் ரோட்லயே மாவூர் காளின்னு ஒரு காளி கோயில் இருக்கு. மெயின் ரோட்லயே இருக்கும் மாவூர் காளி. மாவூர் காளி. அந்த காளியை பத்தி அரிகேசநல்லூர் முத்தியாபாதர் ஆறு பாட்டு பாடியிருக்கார் தமிழ்ல. தமிழ் கீர்த்தனைகள், கர்நாடிக் மியூசிக்ல தமிழ் பாடல்களை மாவூர் காளி மீது பாடியிருக்கிறார் ஹரிகேசநல்லூர் முத்தையா பாகவதர். மாவூர் என்னும் தலத்திலே சர்மாஜின்னு ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருந்தார். சர்மா சர்மாம்பாங்க, அவர் ரொம்ப ஃபேமஸ் சர்மா. அந்த சர்மா வந்து அந்த காலத்துல எலெக்ஷன்லாம் நின்று இருக்கார். மகாத்மா காந்திக்கு ரொம்ப நெருக்கமாக பழகியவர், காந்தியோடு நெருக்கமாக பழகியவர்களில் அவரும் ஒருவர். அவர் தான் அந்த காளி கோயில் கட்டினார். கல்கத்தாவிலிருந்து காளி அங்க இருக்க மாதிரியே காளிய அதே மாதிரி மார்பிள் ஸ்டோன்ல செய்து கல்கட்டாவிலிருந்து ரயில்ல ஏற்றி அதுக்காக ஒரு தனியாக கூட்ஸ் ட்ரெயின்ல ஒரு ஒரு பெட்டியை சேர்த்து கல்கத்தாவிலிருந்து அது சென்னை வந்து சென்னையிலிருந்து மீட்டர் கேஜுக்கு மாற்றப்பட்டு அங்கிருந்து திருவாரூர் வந்து திருவாரூர்லேருந்து மாவூருக்கு கொண்டு வரப்பட்டது அந்த காளி விக்கிரகம். அந்த காளிக்கு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்த பொழுது ஹரிகேசநல்லூர் முத்தையாபாவதர் தான் இருந்து நடத்தினார். முத்தையாபாவதர் வாழ்ந்தது up to nineteen forty five, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஜூன்ல அவர் அமரராகிவிட்டார். அதுக்கு ஒரு அஞ்சு வருஷம் முன்னால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இந்த மாவூர் காளி கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த திருத்துறைப்பூண்டி போறவங்க, இப்ப நான் சொன்னேனே திருக்கொள்ளிக்கா அப்படின்னு ஒரு திருக்கொள்ளிக்காடு அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு. அக்னீஸ்வரர், அம்பிகை வந்து மென்மையான பாதங்களை உடையவள் அப்படின்னு அவருக்கு திருநாமம். அம்பிகைக்கு மிருது பாத நாயகி, மிருதுவான மென்மையான மிருது பாத நாயகி. அந்த தலத்துல வந்து சனி பகவான் தவம் செய்து சிவபெருமானின் அருளை பெற்றார். அக்னி பகவான் வந்து வழிபட்ட தலம். சிவலிங்கம் வந்து ஒரு மாதிரி செம்மையா இருக்கும், ரெட் ரெட்டிஷ் கலர்ல இருக்கும், சிவப்பு நிறத்துல இருக்கும். சின்ன ஆவுடை பெரிய பானம், சின்ன ஆவுடை சின்ன பானம் பெரிய லிங்கம். அக்னீஸ்வரர் மிருதுபாத நாயகி பாடல் பெற்ற சிவஸ்தலங்களிலே ஒன்று. அதுக்கு போறவங்க அப்படியே மாவூர் காளியும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மாவூர் காளி ரொம்ப விசேஷம். இதுதான் சிம்ம ராசிக்கான வழிபாட்டு தலம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து நமது பதிவுகளை பார்ப்பதற்கு Sri Gnana Vasal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.